ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்றைய சமையலில் வெள்ளரிக்காயும் தக்காளிக்காயும் போட்டு கூட்டு, தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், ரெண்டு மிளகு போட்டு அரைச்சி விட்டு தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி ரசம், வெறும் ரசம், உடம்பு சரியில்லை, அதனால் மிளகு, ஜீரகம், ரெண்டு துவரம்பருப்பு, ரெண்டு தனியா மிளகா எல்லாத்தையும் நல்லா அரைச்சி அதுலேயே தக்காளியும் புளியும் போட்டு அரைச்சிட்டு சாதாரணமாக ரசம் வைக்கிற மாதிரி வைக்கணும்.
எனக்கு புரியுது சிந்து, நீ கல்யாணம் பண்ணிக்க மனசு வந்துருச்சு. அவன்கிட்ட உன் மனசு மட்டும் இல்ல, உன் உடம்பையும் கொடுத்துட்ட, அதானே?
வச்சா சூப்பராக இருக்கும் இந்த மழைக்கு.
இல்லையா?
தொட்டுக்கிறதுக்கு சிப்ஸு.
அப்ப என்னதான் நடந்துச்சு?
இதுதான் இன்றைய ஸ்பெஷல்.
நீ கௌதம கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொன்னியா இல்லையா?
சாதம் சூடாக இருக்குது.
அன்னைக்கு ஓகே சொல்லலாம் தான் போனேன் செவந்தி.
ஸோ எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்க.
ஆனா நான் போனப்ப ரிசார்ட் வாசல்ல ஒரு ஆம்புலன்ஸ் நின்னுட்டு இருந்துச்சு.
ரசம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். வேணும்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இல்லாட்டி சூப்பு குடிக்கிற மாதிரி குடிக்கலாம்.
எதுக்குடா ஆம்புலன்ஸ் நிக்குதுன்னு நான் உள்ள டவுட்டோட தான் போனேன். உள்ள போகும்போதே ஆம்புலன்ஸ் கிளம்பி போயிடுச்சு.
ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மழையில் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
பக்கத்துல போய் நின்னு விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுச்சு, அந்த ஆம்புலன்ஸ்ல கௌதமோட அம்மாவை கூட்டிட்டு போறாங்கன்னு.
ஹெல்த்தி ஃபுட்டு, பட் ரொம்ப சிம்பிள். ஓகே, எல்லோரும் ட்ரை பண்ணுங்க, சாப்பிட வாங்கோ.
எனக்கு என்ன பண்றதுனே புரியல. ஒரு மாதிரி ஷாக்.
பாய்.